ஐயா வணக்கங்க ஐயா. முதல்வர் ஸ்டாலின் ஐயா, ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே ஒரு பெரிய நன்றிங்க ஐயா. தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் பின்னாடி வரக்கூடிய காசையும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போனஸாகவும் கொடுத்துருக்கீங்க ஐயா. உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. ஆனா இன்னொரு தகவலும் ஒன்று சொல்றேங்க ஐயா. என்ன தகவல்கள்னா, நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது சந்தோஷங்க ஐயா. இந்த முதல் இருபத்தெட்டு மாசம் பாக்கி ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்குங்க ஐயா. ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்கன்னா, மகளிர் உதவித்தொகை வாங்குறோம்னா நாங்க ஆட்சிக்கு வந்த முதல் மாதத்திலிருந்து கொடுப்போம்னு சொன்னீங்க ஐயா. அப்படி ஒரு இருபத்தெட்டு மாதத்துக்கு ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பாக்கி ஒண்ணு இருக்குங்க ஐயா. அப்புறம் நான் இப்ப எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்டேங்க ஐயா, இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கே சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி ஐயா காலத்துல நாங்க கரண்ட் பில் வந்து அதிகபட்சமே தொள்ளாயிரம் ரூபாய் தான் ஐயா கட்டியிருக்கோம், ஏசி எல்லாம் போட்டு. இப்ப குறைந்தபட்சமே நாலாயிரம் ரூபாய் தான் கட்டியிருக்கதா சொல்றாங்க ஐயா. அப்படி ஒரு மாசத்துக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் நாங்க கட்டியிருக்கோம்னா ஒரு மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்ட்டு நீங்க ஒரு ஐம்பத்தெட்டு மாசம் ஆச்சு, ஆ அதுல ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பாக்கி இருக்குங்க ஐயா. பிளஸ் ஒரு இருபத்தி எட்டாயிரங்க ஐயா. எண்பத்தி ஏழாயிரம் பிளஸ் இருபத்தி எட்டாயிரம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் பாக்கி வருதுங்க ஐயா. அப்புறம் வீட்டு வரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க முந்நூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தோங்க ஐயா. இப்ப மூவாயிரம் ரூபாய் ஏத்திருக்கீங்க. அந்த வகையில ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்னு பதினஞ்சு ஒன்னு முப்பது வருதுங்க ஐயா. அப்புறம் அந்த தண்ணி வரியில ஒரு பதினஞ்சு போட்டுக்கோங்க ஐயா, ஒரு ஒன்னு நாற்பத்தையாயிரம் வருதுங்க ஐயா. அப்புறம் உங்களுடைய நீங்க போட்டிருக்க எல்லா திட்டங்களுக்கும் வரி ஏத்துனது, விலை உயர்வு நடந்தது, எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். அதனால நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. அந்த பழைய பாக்கி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க கொஞ்சம் சந்தோஷமா இருப்போங்க ஐயா. நீங்க சொல்றபடி நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்ல வர்றீங்க, நாங்க பாருங்க எவ்வளவு யோக்கியம், அடுத்த மூணு மாசமும் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுத்துறோம், ரெண்டாயிரம் ரூபாய் போனஸ் கொடுத்துறோம்னு சொல்லிடுறீங்க. உண்மையிலே நீங்க யோக்கியமான தலைவருங்கிறதுனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்க கேட்கறது அதே யோக்கியத்தோட பழைய காசு இருபத்தி எட்டாயிரத்தையும் இந்த கரண்ட் பில் காசு எண்பத்தி ஐயாயிரத்தையும் இந்த வீட்டு வரி காசு ஒரு இருபத்தி ஐயாயிரத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க சந்தோஷமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வோங்க ஐயா. தமிழ்நாடு மக்களே, தயவு செய்து இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த விஷயத்த அரசாங்கத்துடைய காசு எடுத்து மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதை எந்த வழியில வசூல் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா பரவாயில்ல, இந்த ஐயாயிரம் ரூபாவும் ஏற்கனவே பொங்கலுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆட்சியில் நடத்துவதிலிருந்து வெளியேறி இப்போ ஏதோ ஒரு எம்எல்எம் நிறுவனம் மாதிரி மாறிட்டாங்க. மக்களுக்கு இலவசங்களையும் அட்வான்ஸ் காசையும் கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கிறது.
ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்தலை, ஒரு அரசுக்கு தேவையான தேர்தலை கூட, ஒரு தேர்வை கூட நடத்துவதற்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கம். அரசு வேலைக்கு நீங்க அரசு வேலை கொடுக்க வேண்டாம், அந்த எக்ஸாம் எழுதணும்ல, அதை கூட நடத்தல. இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற அத்தனை பிள்ளைங்க கையிலையும் பாதி கஞ்சாவை கொண்டு போய் சேர்த்திருக்கானுங்க இந்த அயோக்கிய பயலுக்கு. காலையில பதினோரு மணில இருந்து சாயங்காலம் பதினோரு மணி வரைக்கும் சாராய கடையை திறக்க வச்சு ஒவ்வொரு வீட்லையும் நாலு புது குடிகாரனை உருவாக்கியிருக்காங்க. எங்கேயும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை, எங்கேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பலியிட நீங்க தயாரானீங்கன்னா தவறு செய்யறது சரியா தப்பான்னு உங்களுக்கு தெரியும். உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் எடப்பாடி ஐயாவுடைய ஆட்சி வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வர வேண்டும். நன்றி, வணக்கம்.